பிப்ரவரி 6, 2014. பின்லாந்து நாட்டை சேர்ந்த 5 பேர் நார்வே நாட்டில் நீருக்கு அடியில் உள்ள ப்ளுரா குகைகளுக்குள் செல்கிறார்கள். இந்த கடினமான மற்றும் அபாயமான குகையில் 10 பேருக்கும் குறைவான டைவர்களே இதுவரை சென்று வந்திருக்கின்றனர். ஒரு நீண்ட குழாய் போன்ற அமைப்பை கொண்ட இந்த குகையின் ஒரு நுழைவு வாயில் ஒரு ஆழமான, பனியால் உறைந்து போன குளத்தின் அடியில் உள்ளது. ஆனால், அதன் உள்ளே சென்ற 5 பேரில் 2 பேர் மட்டுமே இன்னொரு பக்கம் வெளியே வருகிறார்கள். இதுதான் ப்ளுரா குகை சம்பவம். பிப்ரவரி 6, 2014 அன்று பின்லாந்து நாட்டை சேர்ந்த காய் கண்கானின், பாட்ரிக் குரோன்க்விஸ்ட், ஜாரி ஹயோடாரினேன், வெசா ரண்டனென் மற்றும் ஜாரி யூ ஆகியோர் 15 மணி நேர பயணத்திற்கு பிறகு நார்வே வந்து அடைகிறார்கள். காய் கண்கானின், பாட்ரிக் குரோன்க்விஸ்ட் மற்றும் இன்னொருவர்தான் ப்ளுரா குகையின் குளத்தில் உள்ள நுழைவு வாயிலும் ஸ்டெயின் பகுதியில் உள்ள நுழைவு வாயிலும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருப்பதை கண்டுபிடிக்கின்றனர். அந்த பகுதிக்கு டிராவர்ஸ் என்று பெயரிடுகிறார்கள். இந்த பகுதி முற்றிலும் நீருக்கு அடியில் உள்ளது. இதற்குள் செல்ல வேண்டுமானால் முதலில் ஒரு குளத்திற்குள் செல்ல வேண்டும். இந்த குளத்தின் ஆழத்தில் உள்ள நுழைவில் புகுந்து சுமார் 6680 அடி தூரம் நீருக்கு அடியில் பயணம் செய்து ஸ்டெயின் என்ற இன்னொரு பக்கம் உள்ள நுழைவு வழியாக வெளியே வரலாம். சுமார் 426 அடி ஆழம் வரை இந்த பாதை செல்லும். பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக தரையின் மட்டத்திற்கு மேலே வரும். காய், பாட்ரிக், ஜாரி, வெசா ஆகியோர் ஏற்கனவே இந்த பயணத்தை செய்திருக்கிறார்கள். ஜாரி யூவிற்கு இதுதான் இங்கே முதல் தடவை. எனினும் அவர் மிகவும் அனுபவமுள்ள டைவர். முதலில் ஒரு குளம் வழியாக உள்ளே நுழைந்து நீருக்கு அடியில் 6680 அடி தூரம் பயணம் செய்து ஸ்டெயின் நுழைவு வாயில் வழியாக வெளியே வருவது திட்டத்தின் முதல் பாகம். அவர்களின் அனைத்து டைவிங் உபகரணங்களையும் அங்கேயே வைத்துவிட்டு அருகில் உள்ள ஜோர்டபுரு பண்ணையில் இரவை கழிப்பார்கள். பின்னர் அடுத்த நாள் மீண்டும் வந்து அந்த நுழைவில் இறங்கி பின்னர் குளத்தின் வழியாக வெளியே வருவதாக திட்டமிடப்பட்டு இருந்தது. பிப்ரவரி 6 ப்ளுரா குளம். அன்று வெப்பநிலை -3 டிகிரி. குளத்தின் மேல்பரப்பு முற்றிலும் உறைந்து பனிக்கட்டியாக மாறியிருந்தது. பாட்ரிக் மற்றும் ஜாரி ஆகிய இருவரும் கொண்ட முதல் குழு குளத்தில் நுழைவதற்காக மூடியுள்ள பனிக்கட்டியை அறுத்து எடுத்து வழியை உருவாக்குகிறார்கள். காய், வெசா மற்றும் ஜாரி யூ ஆகியோர் கொண்ட இரண்டாவது குழு குகையின் இன்னொரு நுழைவு வாயிலுக்கு தரை வழியாக சென்று மாற்று ஆடைகள், உபகரணங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை வைத்துவிட்டு வருகிறார்கள். இரண்டாவது குழு வந்தவுடன் பாட்ரிக், ஜாரி இருவரும் டைவ் செய்கிறார்கள். நீருக்கு அடியில் சென்றவுடன் இருவரும் குளத்தின் அடிப்பகுதியில் உள்ள குகையின் நுழைவு வாயிலுக்கு செல்கிறார்கள். இப்போது நேரம் சுமார் 12 மணி.
குகையின் ஆழம் அதிகம் என்பதால் சாதாரணமாக சுவாசிக்கப்படும் காற்றை பயன்படுத்த இயலாது. ஏனென்றால் குறைந்த அளவு நேரம் மட்டுமே நீருக்கு அடியில் இருக்க முடியும். இந்த குழுவினர் ரீபிரீத்தர் எனப்படும் பிரத்யேகமான சுவாசிக்கும் கருவிகளை பயன்படுத்துகிறார்கள். இக்கருவி சுவாசித்து வெளியேற்றப்படும் காற்றை மறுசுழற்சி செய்து மீண்டும் சுவாசிக்க ஏற்றதாக மாற்றிக் கொடுக்கும். எனவே சிறிய அளவு காற்றை மட்டுமே எடுத்து சென்று அதிக நேரம் நீருக்கு அடியில் இருக்க முடிகிறது. மேலும் அனைவரும் கூடுதலாக ரீபிரீத்தர்களை எடுத்து செல்கிறார்கள். உள்ளே சென்றவுடன் அண்டர் வாட்டர் ஸ்கூட்டர் எனப்படும் நீருக்கு அடியில் பயணம் செய்ய உதவும் உபகரணத்தை பயன்படுத்துகிறார்கள். முன்புறம் ஒரு சுழலும் காற்றாடி போன்ற அமைப்பும் பின்புறம் அதை இயக்குவதற்கு தேவையான கட்டுப்பாடுகளும் அதில் இருக்கும். அதை கொண்டு நீருக்கு அடியில் எளிதாக பயணம் செய்யலாம். ஒரு நுழைவாயிலில் இருந்து இன்னொரு நுழைவு வாயிலுக்கு செல்ல மொத்தம் 5 மணி நேரம் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. குகைக்குள் நுழைந்தவுடன் முற்றிலும் இருட்டாக மாறுகிறது. அவர்கள் கொண்டு சென்றுள்ள டார்ச் விளக்குகள் மட்டுமே வெளிச்சத்திற்கு ஒரே வழி. மேலும் குகைகளின் சுவர்களில் நீட்டிக் கொண்டிருக்கும் கூர்மையான பாறைகளில் மோதாமல் செல்ல வேண்டியது கட்டாயம். டைவர்கள் அணிந்துள்ள பிரத்யேகமான ட்ரை சூட் எனப்படும் நீர் போகாத ஆடைகள் உறையும் நீரில் இருந்து அவர்களை பாதுகாக்கிறது. அவர்களின் ட்ரை சூட் கிழிய நேரிட்டால் அது உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். 1 மணி அளவில் பாட்ரிக் மற்றும் ஜாரி இருவரும் குகையின் ஆழமான பகுதியை சென்று அடைகிறார்கள். அங்கே இருந்து பல பாதைகள் செல்கின்றன. அதில் ஒரு பாதை மட்டுமே வெளியே செல்லும். இருட்டில் அடையாளம் தெரியாமல் பாதை மாறி போகாமல் இருக்க அங்கே வெளியே போக வழி எதுவென்று அங்கிருந்து வெளியே செல்வதற்கான அடையாளம் வைக்கப்பட்டுள்ளது. கைடு லைன் எனப்படும் அடையாளம் காட்டும் கயிறுகள் அங்கிருந்து வெளிப்புறம் நோக்கி போகும். அவற்றைக் கொண்டு பாதுகாப்பாக அங்கிருந்து பயணம் செய்யலாம். பாட்ரிக் முன்னே செல்கிறார், பின்னால் ஜாரி வருகிறார். பாதை கொஞ்சம் கொஞ்சமாக மேல் நோக்கி செல்கிறது. ஒரு குறுகலான பாதையை கடக்க நேரிடுகிறது. பாட்ரிக் அதை கடந்து செல்கிறார். சிறிது நேரம் கழித்து திரும்பி பார்க்கிறார். அப்போது ஜாரியை காணவில்லை. அவரை தேடிக்கொண்டு திரும்பி செல்கிறார். அப்போது ஜாரி தனது டார்ச் விளக்கை மேலும் கீழுமாக அசைத்துக் கொண்டிருக்கிறார். அது பிரச்சனை என்பதற்கான சைகை ஆகும். உடனே அருகில் சென்று உதவி செய்ய முயல்கிறார். ஜாரி அந்த குறுகலான சந்தில் சிக்கிக் கொண்டு இருக்கிறார். அவரது கூடுதல் காற்று சிலிண்டர் அதில் மாட்டிக்கொண்டு இருக்கிறது. அதை அகற்றி சொல்லி பாட்ரிக்கிடம் சொல்கிறார். சிறிது நேரத்தில் அதை கழட்டி எடுத்து விடுகிறார். ஆனாலும் ஜாரியால் நகர முடியாததால் பதட்டத்தில் மவுத்பீஸ் என்று அழைக்கப்படும் சுவாசிக்க பயன்படுத்தப்படும் உபகரணத்தை ஜாரி அகற்றிவிடுகிறார்.
இதை பார்த்த பாட்ரிக் தன்னிடம் இருந்த கூடுதல் சிலிண்டரின் மவுத்பீஸை அவரிடம் கொடுக்கிறார். அதிலிருந்து சிறிது சுவாசித்த ஜாரியின் நுரையீரலில் எதிர்பாராத விதமாக தண்ணீர் புகுந்து விடுகிறது. உடனே பாட்ரிக்கிற்கு தெரிகிறது ஜாரிவை காப்பாற்றவே முடியாது என்று. சிறிது வினாடிகளில் ஜாரி இறந்து விடுகிறார். காய் கண்கானின், வெசா ரண்டனன் மற்றும் ஜாரி யூ ஆகியோர் கொண்ட இரண்டாவது குழு இந்த சமயத்தில் குளத்தில் உள்ள நுழைவு வாயில் வழியாக பயணம் செய்து வந்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் ஜாரியின் உடல் பாதையை மறைத்து கொண்டு இருக்கிறது. இதனால் பாட்ரிக்கால் வந்த வழியாக திரும்பிச் சென்று மற்றவர்களை எச்சரிக்கை செய்ய முடியாது. அவரின் காற்றின் அளவு குறைந்து கொண்டே இருக்கிறது. அங்கேயே இருந்தால் அவர் கண்டிப்பாக மூச்சு திணறி இறந்து விடுவார். வேறு வழி இல்லாமல் அவர் ஸ்டெயின் பகுதியில் உள்ள நுழைவு வாயில் நோக்கி நீந்தி செல்கிறார். இரண்டாவது குழு முதல் குழு சென்ற 2 மணி நேரம் கழித்து தங்களது டைவை தொடங்குகிறார்கள். முதலில் வெசா, இரண்டாவதாக ஜாரி யூ மற்றும் கடைசியாக காய் செல்கிறார். சுமார் 410 அடி ஆழத்தில் ஒரு குறுகலான பாதையில் சென்று கொண்டு இருக்கும் போது வெசாவின் துடுப்புகள் கைடு லைன் கேபிள்களில் மாட்டிக்கொள்கிறது. தன்னுடைய துடுப்பை கழட்டி எடுத்துவிட பின்னால் வந்த ஜாரி யூவிடம் சொல்லுகிறார். சில நிமிடங்களில் அவரும் கைடு லைனில் மாட்டியிருந்த துடுப்பை எடுத்துவிடுகிறார். பின்னர் 3 பேரும் குகையின் ஆழமான பகுதியை கடந்து ஸ்டெயின் நுழைவு வாயிலை நோக்கி செல்கிறார்கள். அப்போது வெசா ஒரு பீப் சத்தத்தை கேட்கிறார். சிறிது தூரம் சென்ற பிறகு அவர் இறந்து போன ஜாரியின் உடலை பார்க்கிறார். அந்த பீப் சத்தம் ஜாரியின் சுவாச கருவியில் இருந்து வந்து கொண்டிருந்தது தெரிகிறார். அதிர்ச்சியில் வெசா என்ன செய்வது என்று தெரியாமல் அப்படியே உறைந்து போய் நிற்கிறார். சிறிது நேரத்தில் ஜாரியு அங்கு வந்து அடைகிறார். வெசாவிற்கு முன்னே ஜாரியின் உடல் இருப்பதை பார்த்து அவரும் அதிர்ச்சி அடைகிறார். குறுகிய பாதையில் அவரின் உடல் உள்ளதால் அதை கடந்து செல்ல முடியாது மற்றும் திரும்பி வந்த வெளியே செல்வதற்கு தேவையான காற்று யாரிடமும் இல்லை. கடைசியாக அங்கு காய் வந்து சேர்கிறார். ஆனால் அவர் இன்னும் இறந்தவரின் உடலை பார்க்கவில்லை. ஜாரியு திரும்பி குளத்தை நோக்கி செல்ல முடிவு செய்கிறார். தேவையான காற்று இல்லை என்றும் போகும் வழியிலேயே மூச்சு திணறி இறந்துவிட வாய்ப்பு அதிகம் உள்ளது என்றும் அவருக்கு தெரிகிறது. வேறு வழியின்றி திரும்பி செல்கிறார். இதை பின்னால் வந்த காய் பார்க்கிறார். ஆனால் அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. திடீரென்று ஜாரி யூவின் சுவாசம் வேகமாக மாறுகிறது. தனது சுவாச கருவியை கூடுதலாக கொண்டு வந்து இன்னொரு கருவிக்கு மாற்றுகிறார். காய் இதை பார்த்து அவருக்கு உதவ முயல்கிறார். ஆனால் ஜாரியு சிறிது நேரத்தில் இறந்து விடுகிறார். இது மட்டும் இல்லாமல் காயிற்கு இன்னொரு அதிர்ச்சி காத்து கொண்டு இருக்கிறது. வெசா குறுகிய பாதையில் மாட்டிக்கொண்டு இருப்பதை பார்க்கிறார். அருகில் இன்னொரு உடல் இருப்பதும் வெசா சுவர்களில் உதைத்துக் கொண்டு இருப்பதும் தெரிகிறது.
வெசாவிடம் ஜாரி யூ இறந்து விட்டதையும் மேலும் திரும்பி சென்றுவிடலாம் என்று காய் சொல்கிறார். ஆனால் வெசா குளத்தில் உள்ள நுழைவு வாயிலுக்கு திரும்பி செல்ல காற்று இல்லை என்றதால் எப்படியாவது ஜாரியின் உடலை தாண்டி ஸ்டெயின் பகுதி நுழைவு வாயிலுக்கு செல்ல கூடுதலாக கொண்டு வந்த உபகரணங்களை அகற்றுகிறார். இதை பார்த்த காய் வெசாவும் இறக்கப் போகிறார் என்று நினைக்கிறார். வேறு வழியின்றி குளத்தில் உள்ள நுழைவு வாயில் நோக்கி திரும்பி போகிறார். சிறிது தூரம் சென்றவுடன் அவரது அண்டர்வாட்டர் ஸ்கூட்டர் பழுதடைந்தது. இது மேலும் அவருடைய பயணத்தின் வேகத்தை பாதிக்கிறது. எந்த நேரமும் அவரின் காற்று முடிந்துவிடலாம் என்ற நிலையில் குளத்தை நோக்கி நீந்தி செல்கிறார். இரவு 9 மணி அளவில் பாட்ரிக் ஸ்டெயின் பகுதி நுழைவு வாயிலை சென்று அடைகிறார். நீரில் இருந்து வெளியேறுகிறார். தனது நண்பர்களில் யாராவது உயிரோடு வருவார்களா என்று அவருக்கு தெரியாது. இருந்தாலும் யாராவது வந்தால் உதவி செய்வதற்காக அங்கேயே காத்திருக்கிறார். வெசா கடும் முயற்சிக்கு பிறகு ஜாரியின் உடலை கடந்து ஸ்டெயின் பகுதியை நோக்கி செல்கிறார். சுமார் 10 மணி அளவில் நுழைவு வாயிலை சென்று அடைகிறார். பாட்ரிக் அவர் நீரிலிருந்து வெளியேற உதவி செய்கிறார். ஜாரி யூ இறந்து விட்டதை அப்போது சொல்கிறார். காய் என்ன ஆனார் என்று தெரியவில்லை என்றும் கூறுகிறார். இருவரும் தங்களது இரு நண்பர்கள் இறந்துவிட்டதையும் இன்னொருவர் ஆபத்தான நிலையில் இருப்பதையும் நினைத்து சோகம் அடைகிறார்கள். 3 மணி நேரம் கழித்து காற்றின் அளவு குறையும் கடைசி நேரத்தில் காய் குளத்தை சென்று அடைகிறார். ஆனால் அவர்கள் பனிக்கட்டியால் உறைந்த குளத்தின் மேற்பரப்பில் அறுத்து வைத்திருந்து ஓட்டை அப்போது இல்லை. கடுமையான குளிரால் அது உறைந்து போய்விட்டது. இதை உணர்ந்த காய் அதிர்ச்சியடைகிறார். பனிக்கட்டியை உடைத்து வெளியேற வாய்ப்பே இல்லை என்றும் அந்த ஓட்டையை கண்டுபிடிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக அவர் உயிரிழந்து விடுவார். வெகு நேரம் தேடிய பிறகு அந்த ஓட்டையை காய் கண்டுபிடிக்கிறார். 1 சென்டிமீட்டர் அளவு உறைந்து இருந்த பனியை கைகளால் உடைத்து வெளியே செல்கிறார். அப்போது நேரம் இரவு 1:30. அங்கே அவர்கள் கொண்டு வந்திருந்த வேன் இருந்தது. அதற்குள் ஏறி விளக்குகளை ஆன் செய்கிறார். அதே நேரம் ஸ்டெயின் பகுதியில் இருந்து பாட்ரிக் மற்றும் வெசா ஆகிய இருவரும் ஜோர்டப்ரு பண்ணைக்கு சென்று மீட்பு குழுவை தொடர்பு கொள்கிறார்கள். பின்னர் அங்கிருந்து குளத்திற்கு ஓடி செல்கிறார்கள். இரவு 2 மணி அளவில் குளத்தை சென்று அடைகிறார்கள். அப்போது வேன் இன் விளக்குகைகள் ஆன் இல் இருப்பதை பார்த்து கதவை திறந்து பார்க்கிறார்கள். காய் வேனின் தரையில் கிடக்கிறார். காய் தான் இனிமேல் நீருக்கு அடியில் டைவிங் செய்யப் போவதில்லை என்று மட்டும் சொல்லிவிட்டு மௌனம் ஆகிறார். 3 பேரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் போலீஸ் விசாரணை துவங்குகிறது.
இந்த செய்தி நாடு முழுவதும் பரவுகிறது. இறந்தவர்களின் உடல்களை வெளியே கொண்டு வர 3 அனுபவம் மிக்க இங்கிலாந்து நாட்டு டைவர்களை ஸ்டெயின் பகுதி மூலமாக உள்ளே அனுப்புகிறார்கள். ஆனால் அவர்களால் உடல்களை மீட்டு கொண்டு வர முடியவில்லை. இதனால் அரசு இந்த குகைக்குள் செல்ல தடை விதிக்கிறது. ஆனால் அரசாங்கத்திற்கு தெரியாமல் மார்ச் 26 அன்று பாட்ரிக், காய், வெசா மற்றும் 7 பேர் கொண்ட ஒரு குழு இறந்தவர்களின் உடலை வெளியே எடுத்து வர குகைக்குள் செல்கிறார்கள். அடுத்த நாள் காலையில் 2 பேரின் உடல்களும் வெற்றிகரமாக வெளியே எடுத்து வரப்படுகிறது. மேலும் இந்த ஆபத்தான குகையில் 2001 இல் நார்வே நாட்டை சேர்ந்த ஒருவரும் 2024 இல் அமெரிக்காவை சேர்ந்த ஒருவரும் இறந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்தனை ஆபத்துக்கள் இருந்தும் 2019 இல் இந்த குகையில் பின்லாந்து நாட்டை சேர்ந்த ஜானி சண்டாளா மற்றும் நார்வே நாட்டை சேர்ந்த இனா ட்ரல்னஸ் ஆகியோரின் திருமணம் செய்து கொண்டார்கள். இதோடு இந்த எபிசோட் முடிவு அடைகிறது. இந்த எபிசோட் பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். வேறொரு தலைப்பை அடுத்த எபிசோட் இல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.